ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோட்டுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 42வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்னி சக்கரத்தில் மெய்ஞான வடிவாக அமர்ந்திருக்கிற அன்னை பராசக்தியை உணர்ந்தவர்கள் வாழ்வில் விளங்கிடுவார்கள் என்ற தத்துவத்தை கூறுகிறார். இதோ அந்த பாடல். விளங்கிடும் மேல் வரும் மெய்ப்பொருள் சொல்லின் விளங்கிடும் மெல்லியல் ஆனது ஆகும். விளங்கிடும் மெய்ஞான ஞானப் பொருளை விளங்கிடுவார் விளங்கினர் தானே. விளங்கிடும் மேல்வரும் மெய்ப்பொருள் சொல்லின் நவாக்னி சக்கர வழிபாட்டால் வரும் நன்மைகளையும் அடையும் மேன்மைகளையும் சொல்ல வேண்டுமானால் விளங்கிடும் மெல்லியல் ஆனது ஆகும். அன்னை பராசக்தியே அந்த சக்கரத்தின் வடிவமாக இருக்கின்றார். விளங்கிடும் மெய்ஞான என்ற ஞான பொருளை அப்படி சக்கரமாக நிற்கின்ற அந்த பராசக்தி அந்த சக்கரத்துக்குள் மெய்ஞான சக்தியாக வீற்றிருக்கின்றாள் என்பதை எவர் ஒருவர் உணர்ந்து கொள்கிறார்களோ அல்லது அறிந்து கொள்கிறார்களோ விளங்கிடுவார்கள் விளங்கினர்தானே. அவ்வாறு ஞான வடிவாக அச்சக்கரத்தில் இருக்கிறார் என்பதை எவர் உணர்ந்து நின்றாலோ அவர்களே வாழ்க்கையில் விளங்கிடுவார்கள் என்ற தத்துவத்தை இப்பாடலுக்கு கூறுகிறார். இதைத்தான் அவர் விளங்கிடும் மேல் வரும் மெய்ப்பொருள் சொல்லின் விளங்கிடும் மெல்லியல் ஆனது ஆகும். விளங்கிடும் மெய்ஞான ஞானப் பொருளை விளங்கிடுவார்கள் விளங்கினர்தானே. நவாக்னி சக்கர வழிபாட்டால் வரும் நன்மைகளை அடையும் மேன்மைகளை சொல்ல வேண்டுமானால் அன்னை பராசக்தியே அச்சக்கர வடிவமானவர். அந்த சக்கரத்துக்குள் மெய்ஞான சக்தியாக வீற்றிருக்கின்ற அன்னையை அறிந்தவர்கள், அவள் அருளை உணர்ந்தவர்கள் அவர்களே வாழ்வில் நன்கு விளங்குவார்கள் என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் நவாக்னி சக்கரத்தை தயார் செய்து கொண்டு அன்னையை வழிபட்டு வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் பெறுமாறு திருமூலர் நமக்கு இந்த தத்துவத்தை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.